திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பொன்னுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஏவி இடர்கடலிடைப்பட்டு இழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமருலகனைத்தும் உருவிப் போக குறியில் அருகுணத்து ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புக்கரணி தென்னீர் கோவியொடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்துயம் கூத்தனாரே. ஓம் சென்றாடு தீர்த்தங்களானார் தாமே, திரு ஆலங்காடுரையும் செல்வர் தாமே. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் என்னிலே பாவிகள் என்கிற ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. ஓம் சிவாய நம. ஓம் ஆத்ம தத்துவம் போற்றி, ஓம் வித்யா தத்துவம் போற்றி, ஓம் சிவதத்துவம் போற்றி, ஓம் சிவாய நம. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்லத்தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித் துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. ஓம் காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
ஓம் ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் கயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தந்தை தாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த முயிர்த்தாமாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. சைவத்தின் மேற் சமயம் வேறு இல்லை, அதிர்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் நம் உயிர் துணையே. இன்று எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தே நீகலால் பிரிதுமற்று இன்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெரும் துறையுறை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றும் இல்லை யார் உன்னை அறியகிற்பாரே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றினன் குலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. ஓம் ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆம இருக்கை போற்றி, ஓம் அறவை இருக்கை போற்றி, ஓம் சிம்ம இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கில் உள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பார் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதில் உள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காளத்தியான் அவன் என் கண் உளானே. ஓம் அருள்நிறை தொண்டரீச பெருமானே எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க என் திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க சிவசக்தி துடுவை குறி கண்டருள்க மீன் குறி கண்டருள்க மூவிதழ் சூழக் குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால் மடி குறி கண்டருள்க ஆலிலை குறி கண்டருள்க வணக்கக் குறி கண்டருள்கவே. பெருமானே திருவடி நீர் ஏற்றருள்க திருவாய் துளசி அருள்க உச்சி குளிர்ந்து அருள்கவும்.
பெரும் புலற்காலை மூழ்கி சித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து. பெரும் புலற்காலை மூழ்கி சித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினாலிடவல்லார்க்கு. விரும்பினல் விளக்கு தூபம் விதியினாலிடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. விரும்பினல் விளக்கு தூபம் விதியினாலிடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டு இருந்தான் தண்டை மருவீரோ. அத்தாவும் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள்நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய். அத்தாவும் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள்நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய். எத்தனையும் அரியை நீ எளியானாய் என்னை ஆண்டு கொண்டு இறங்கி என்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேணாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் அன்றே. இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. இத்தனையும் எம்பரமோ ஐய. விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துங்கிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வெற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவிச் சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற்பிறவி அறுப்பானேயோ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வச் சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வச் சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு. பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம். பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம். ஆசை கெடுப்பது நீறு அந்தமதாவது நீறு. ஆசை கெடுப்பது நீறு அந்தமதாவது நீறு. தேசம் புகழ்வது நீறு ஆலவாயான் திருநீரே. தேசம் புகழ்வது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. சந்தனச் சாந்தின் சுந்தரா போற்றி சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
ஓம் ஓம் இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமே ஆகி நெருநலையாகின்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே. ஓம் மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோராணுமாகி பிரளயத்துக்கு அப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே. ஓம் காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள் களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேற்றமேனியாகி நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே. ஓம் தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்புமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுநிமிர்ப்புன் சடையடிகள் நின்றவாறே. ஓம் அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடைம்பூதம் தானேயாகி வங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கண்ணியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே.
ஓம் மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மால்விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலித்தோலாடை குழகனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி தாதானும் என நினைந்தார்க்கு எளிதேயாகி அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. ஓம் ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவிகுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தில் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி பூக்குழால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. ஓம் நீராகி நீலகலந்தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்தார் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லையும் ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. ஓம் மாலாகி நான்முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. ஏலாதன எல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. அருள் தரும் திரிபுர பைரவி அம்மையுடனமர் அருள்நிறை பைரவேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அருள்நிறை தொண்டரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீண்டினும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என் நாவில் மறந்தறியேன், உயர்ந்தார் தலையில் பலி கொண்டுழைவாய் உடையுள் மூடி சூளை தவித்தருளாய் அலர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. இல்லற விளக்கது இருள் கெடுப்பது தொல்லக விளக்கது ஜோதியுடது.
நல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே. நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா, நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. அழுந்திய இடருள் நீங்க அடியனேன் உய்ய என் பால் எழுந்தருள் பெரியோய். ஈண்ட அமுது செய்து அருள்க, ஈண்ட அமுது செய்து அருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் ஜோதியாக எழுந்து தோன்ற செழுந்திருமனையாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். ஓம் ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாதையும் வாக்கையால் பயன் என். ஓம் தேவர்கள் யாவர்க்கும் இடையூறு தீர்த்தமை தேவா போற்றி. மூவர்க்கு அரசளித்த முதன்மை நற்பொருளே போற்றி. சேவடிக்கு அடிமையாக்கி சிறியனேன் தன்னை காப்பாய். மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி. மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி. ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி. ஓம் கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. ஓம் அற்றவர்கட்காரமுதமானாய் போற்றி. ஓம் அல்லல் அறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி. ஓம் மற்றொருவர் ஒப்பிலா மைந்தா போற்றி. ஓம் வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. ஓம் செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி. ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஓம் சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. ஓம் சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. ஓம் பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. ஓம் புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. ஓம் அங்கமலத்தயனொடு மாலும் காணா ஓம் அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி. ஓம் செங்கனக திருப்பாதம் போற்றி போற்றி. ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஓம் பிரம்மன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. ஓம் பெண்ணுருவோடானுருவாய் நின்றாய் போற்றி. கரம் நான்கு முக்கண்ணும் உடையாய் போற்றி. ஓம் காதலிப்பார் காற்ற எலியாய் போற்றி. ஓம் அருவந்த தேவருக்கரசே போற்றி. ஓம் அன்றரக்கனை நான்கு தோளும் தாளும் சிரம் நெரித்த சேவடியாய் போற்றி போற்றி. ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஓம் அருளிறை தொண்டரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் எம்பிரான் சிறுத்தொண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம்பிராட்டி சிறுத்தொண்ட திருவெண்காட்டு நங்கை திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம்பிரான் சீராள தேவர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம்பிராட்டி சந்தனத்தாதி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் காலபைரவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. இன்ன தன்மயன் என்று அறியொண்ணாயம்மானை எளிவந்த பிரானை. இன்ன தன்மயன் என்று அறியொண்ணாயம்மானை எளிவந்த பிரானை. அன்னம் வைகும் வயல் பழனத்து அணியாரூரனை மறக்கலுமாமே. அன்னம் வைகும் வயல் பழனத்து அணியாரூரனை மறக்கலுமாமே. ஓம். சுடரே சூழொளி விளக்கே குறிக்குழல் பனை முளை மடந்தையே பாதியே பரனே பால் கொள்வெண்ணீற்றாய் பங்கயத்து நயனுமலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நீரை மலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதிந்துவே என்றருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதிந்துவே என்றருளாயே. ஜோதியாய் தோன்றும் ஒருவனே அருவா ஒருவனே சொல்லுதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் மறுக்கும் ஆனந்தமாக்கடலே.
நன்மை திருவருட்குன்றே திருப்பெருந்துறை உறை சிவனே. யாது நீ போவதோர் வகையெனக்கு அருளாய் வந்து நீ இணையடி தந்தே. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாய தொண்டனேன் விளம்பு மாவிளம்பே. வான்முகில் வழாது பெய்க மலிவளஞ்சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாமல கடலே போற்றி.
ஏகம்பத்துரையும் தாய் போற்றி.
பாகம் ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.